செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். புசித்தாலும் குடித்தாலும் இது என்ன செய்தாலும் தேவ மகிமைக்காக செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா ஆண்டவர் நம்மள சும்மா இருக்க சொல்லல, ஏதாவது செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்படி செஞ்சாதான் நம்ம தேவ ஓட்டத்துடன் செல்லுகிறோம் என்று ஒரு அர்த்தம். தேவனுடைய ஓட்டமும் மனித ஓட்டமும் ஒன்றாக இருக்கிறது. அப்படி ஒன்றாக இருந்தாதான் நீ தேவ பிள்ளை. இது ரொம்ப ஷார்ட்டா சொல்றது. தேவ ஓட்டம், அவர் என்ன நினைக்கிறாரு, என் பிள்ளை இப்படியெல்லாம் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதன்படி செய்கிற நம்மெல்லாம் எப்படி இருக்கிறோம், ஒன்னா போறப்ப ஒன்னா பயணிக்கிறப்ப தேவனுடைய ஓட்டமும் நம்ம ஓட்டமும் எப்படி ஆயிடுச்சு, ஒன்னா ஆயிடுச்சு. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை ஒட்டி ஒரு பாடல் இருக்கு, ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு. ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு. துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துரத்த வேண்டும் சாத்தான துரத்த வேண்டும், துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துரத்த வேண்டும் சாத்தான துரத்த வேண்டும். ஏதாவது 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 தம்பி ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் என் இயேசு ராஜாவுக்கு. ஏதாவது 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 தங்கச்சி செய்ய வேண்டும் என் இயேசு ராஜாவுக்கு. சொல்ல வேண்டும் தேசம் எங்கிலும் சொல்ல வேண்டும் இயேசுவின் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் தேசம் எங்கிலும் சொல்ல வேண்டும் இயேசுவின் சுவிசேஷத்தை. ஏதாவது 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 செய்ய வேண்டும் என் இயேசு ராஜாவுக்கு. தாங்க வேண்டும் ஊழியங்களை நமது ஜபத்தால் நமது பணத்தால். தாங்க வேண்டும் ஊழியங்களை நமது ஜபத்தால் நமது பணத்தால். ஏதாவது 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 செய்ய வேண்டும் என் இயேசு ராஜாவுக்கே.
என் இயேசு ராஜாவுக்கு. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் என்னமா என்ன ஓட்டம், நம்ம தேவனுடைய ஓட்டமோ நம்ம ஓட்டமோ ஒன்றாக இருக்கும். இந்த நாள் பொழுதிலே ஆண்டவர் நம்மளுக்கு சொல்ல வருகிறார் என்ன பண்ணால், நம்ம அதாவது ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கணும். போதும் நினைச்சிட்டோம்னா இந்த உலகத்துல எப்படி இருக்கலாம்? ஜாலியா இருக்கலாம். நம்ம அதிகமா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அதை தேடி ஓட ஓட பணத்துக்காக நம்ம என்ன பண்றோம், ஆசைப்பட்டு அதை இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், வீட்டுக்கு இன்னும் அது வாங்கணும், இது வாங்கணும், ஃப்ரிட்ஜு இப்ப புது மாடல் வந்துருச்சா அது வாங்கணும், டிவி இப்ப நம்ம வீட்டுல முப்பத்தி ரெண்டு தான் இருக்கு, பெருசு, ஆமா எங்க அத்தை வீட்டுல நாற்பத்தஞ்சு இருக்கு, அதோட என்ன பெருசாகணும், ஐம்பத்தஞ்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணங்கள் என்ன அலைகளை நம்ம என்ன பண்றோம், ஒரு கட்டுக்குள் வைக்காம ஐஸ்வர்யத்தை தேடி ஓடாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன பண்ணும்? சுய புத்தியிலே இருக்காதே, என்னுடைய ஞானத்தில் இருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். லேலூயா. அதான் அவர் இன்றைய சொல்ல வந்த கருத்து உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல ஜாலியா அப்படி இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது. இப்ப காட்டுவாசியும் நம்மளுக்கும் ஒரு ஒத்து பாருங்க. காட்டுவாசிக்கு பசிக்கும், அவனுக்கும் பசிக்கும், நம்மளுக்கும் பசிக்கும். ஆனா அவன் முழு நேர வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா வேட்டையாடிக்கிட்டே இருப்பான் அவன். வேற என்ன வேலை? அவன் டிவி பாக்குறான், அந்த காட்டுவாசியில டிவியா இருக்கு, இந்த சீரியல் பாக்குறானா? எதுவுமே கிடையாது பாருங்க. அவனுடைய முழு எண்ணமும் காலையில அவன் சாப்பிடறான்னு என்னன்னு தெரியல, ஆனா மதிய சாப்பாடு கண்டிப்பா சாப்பிடுவான். அதுக்காக வேட்டைக்காக ஓடிக்கிட்டே இருப்பான். இரவு வந்துடும், அதுக்காகவும் வேட்டையாடிக்கிட்டே இருப்பான். அப்ப அவனுடைய முக்கியமான தொழிலே என்ன இருக்கு? வேட்டையாடுதல், வேட்டையாடுதல், வேட்டையாடுதல். ஆனா நம்ம அப்படி கிடையாது, எல்லாத்தையும் சேமிச்சு வச்சிருக்கிறோம். அரிசியா ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டுடுறோம், உளுந்தா ஆறு மாசத்துக்குள்ள உளுந்து வாங்கி போட்டுடுறோம், புளியா வாங்கி வச்சிடுறோம். அப்படி நம்ம என்ன பண்றோம்? ஐஸ்வர்யத்தை சேமித்து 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 அதை சேர்க்க பணம் திரட்ட பணம் திரட்ட எப்படி இருக்கோம்? நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய ஓட்டம்லாம் எப்படி இருக்கு? தேவனை மறந்து அந்த ஓட்டம் சென்று கொண்டிருக்கிறது. அதனால நம்மளுக்கு என்ன பண்றோம்? கடன் வாங்குறோம், பல பிரச்சனைகள்ல ஈடுபடுறோம், அதன் மூலமா பணம் கிடைக்குமான்னு பாக்குறோம். இப்படி நம்மளுடைய என்ன பண்றோம்? பைபிள் சொல்ற அந்த வசனத்தின் வழி நம்ம தப்பி வேற இலக்குக்கு நம்ம சென்று கொண்டிருக்கோம். அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு? சுய புத்தியை இராதே, என்னுடைய ஞானத்தை கைகொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூணு நாலுல எடுத்து வாசிங்க.
நீதிமொழிகள் இருபத்தி மூணு அதிகாரம் நாலாவது வசனம்.
ஐஸ்வர்யவனாக வேண்டும் என்று
ஐஸ்வர்யனாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை.
பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே சாராதே.
அல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு இப்ப நம்மளுக்கு என்ன தேவை நகர வாழ்க்கையில? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இது மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும். ஆனா இதுவே மிகப்பெரிய போராட்டமா இருக்கு. உண்ண உணவுக்கு கிடைச்சிருது, உடுக்க உடை ஆண்டவருடைய புண்ணியத்துல கிடைச்சிருது, இருக்க இடம். அப்போ ஒரு வீடு கட்டணும். கூரை வீடா இருந்தது, ஓட்டு வீடா இருந்தது. இப்ப இப்ப உள்ள காலத்துல எல்லாருக்கும் மச்சி வீடு, கூரை வீடு இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இன்றைய முதல்வரும் அவங்க அப்பாவோ பிரயாசப்பட்டதை ஆண்டவருடைய ஞானத்தை கை கொண்டவர்கள் அவர்கள். அல்லேலூயா. அதனால என்ன பண்றாங்க, இப்ப எல்லா வீடும் மாடி வீடாகணும். அதுக்கு அவங்க பிரயாசப்பட்டு அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஆண்டவர் இந்த தேசத்திற்கு இந்த அம்மாவுக்கும் வாக்களித்து விட்டார். அல்லேலூயா. குறைபாடுகள் நீங்கும் விரைவிலே என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், கலங்காதே மகளே, மகனே, கலங்காதே, கர்த்தர் இருக்கிறார். கர்த்தரை நினை, உனக்கு வராது வினை. கர்த்தரை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த வினையும் அண்டாது. அதான் ஒரு தாரக மந்திர சொல். நம்ம லைட்டா மாத்திருக்கோம், அவ்வளவுதான். அல்லேலூயா. அது மாதிரி நம்ம மாத்தி இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது பாக்குறோம். பிரசங்கி நாலு ஆறு மிக ஒரு சிறப்பான வசனம் இது. ஆமா,
வருத்தத்தோடும்
வருத்தத்தோடும் மனசஞ்சலத்தோடும்
மன சஞ்சலத்தோடும் இரண்டு கைப்பிடி நிறைய கொண்டிருப்பதை பார்க்கிலும்
இரண்டு கைப்பிடியும்
நிறைய கொண்டிருப்பதை பார்க்கிலும் அமைச்சலோடு ஒரு கைப்பிடி நிறைய கொண்டிருப்பதே நலம்.
பார்க்கிலும் அமைச்சலோடு ஒரு கைப்பிடி நிறைய கொண்டிருப்பதே நலம். எவ்வளவு இது ஒரு சிக்கலான வார்த்தைகள் தான் இது உள்ள இருக்கிறது. அமைச்சலோடு ஒரு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஒரு கைப்பிடி அப்படிங்கிறதுனா எனக்கு போதும், எனக்கு போதும், ஆண்டவர் வாக்களிக்கப்பட்ட தேசம் மாதிரி எனக்கு போதும் அப்படி நினைக்கிறவன் இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறான். ரெண்டு கைப்பிடி அதிக பிரயாசம் பண்ணி அதுக்காக ஐஸ்வர்யத்தை தேடி ஓடுகிறவன் எப்படி இருக்கிறான்னா ரெண்டு கைப்பிடி எதுக்கு சமானம்னு பாக்குறப்ப காத்து இருக்குல்ல, அந்த காத்த கையால பிடிக்க முடியுமா? அது மாதிரிதான் ஆண்டவர் சொல்லுகிறார்.
ரெண்டு கைப்பிடி ஐஸ்வர்யத்துக்கு போடுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. இத நீரை கூட நம்ம பிடிக்க முடியாது, காத்த கூட பிடிக்க முடியாது. ஒரு கைப்பிடி அமைச்சலோடு அப்படின்னு பாக்குறப்ப, இந்த அமைச்சலோடு என்னன்னு பாக்குறப்ப பிரார்த்தனையோடு, தேவ சமூகத்தோடு, வார்த்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த உலகத்துல எப்படி இருப்பாங்க? சந்தோஷமா இருப்பாங்க. அல்லேலூயா. இந்த வசனத்தை நம்ம கை கொண்டு எப்படி இருக்கணும்? நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷம் தான் முக்கியம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை அந்த பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடு. எப்ப வருவோம் எப்போ போவோம்னு தெரியாது. ஏன்னா அப்படிதான் இருக்கு. பிரசங்கில சொல்றாரு, காற்று எங்கே வருகிறது, காற்று எங்கே போகிறது யாருக்கும் தெரியும். அது யாருக்கு மட்டும் தெரியும்? என் தேவன் ஒருவருக்கே தெரியும். என்ன, இது ஒரு பாட்டா கூட நம்ம எழுதியிருக்கிறோம். காற்று எங்கே வருகிறது, காற்று எங்கே போகிறது, ஒருவனுக்கும் தெரியாதுடா. யாருக்கு மட்டும் தெரியும் பாத்தீங்கன்னா என் தேவன் ஒருவருக்கு மட்டுமே தெரியும். அதே மாதிரிதான் நம்முடைய சுவாசமும் இப்படி இது. நம்மளுக்கு பிறந்துட்டோம், ஜனிச்சிட்டோம், இந்த காத்து ஆவிங்கிற காத்து எப்ப வேணாலும் நம்மளை விட்டு பிரிந்து போகும். அது யாருக்கு மட்டும் தெரியும்? என் தேவன் ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். அங்க ஃபீஸை போடுங்கிட்டா நம்ம மயங்கி விழுந்துருவோம். ஃபீஸ் யார் கையில இருக்கு? தேவனுடைய கையில இருக்கு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? தேவத்தை தேவ சமூகத்துல பயபக்தியோட இருக்கணும். ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆறு நாளும் உழைக்கணும்னு சொல்றார். ஆறு நாள் உழைச்சு ஏழாவது நாள்ல என்னுடைய சமூகத்துக்கு வா, வந்து பார் அப்படின்னு சொல்றாரு அவர். ஏன்னா ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்க எத்தனை நாள் எடுத்துக்கொண்டார்? ஆறு நாட்கள் எடுத்துக்கொண்டார். ஏழாம் நாளிலே ஓய்வாக இருந்தார். அதே மாதிரிதான் நம்மளும் ஏழாம் நாளில ஓய்வாக இருந்து ஆண்டவருடைய சமூகத்துல இணையணும். இணைகின்ற மக்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு நம்முடைய சமூகம் இந்த திருமலை ராஜபுரத்துல இந்த God fire Ministry இன்னைக்கு சந்தோஷமான நாளாக இருக்குது. அல்லேலூயா. ஏனென்றால் சகோதரி சகோதரி தலை நிமிரு, இன்னைக்கு எல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். பவுனு தங்க வைரத்தோட மேலான ஒரு வார்த்தை. அப்படி அதை கேட்கின்ற பிள்ளைகள் ஞானவான்களாக இருக்கிறார். இந்த ஞானவான் பைபிள் யாருன்னு பாத்தீங்கன்னா சாலமோன் தான்.
ஆனா அந்த பைபிள்ல எல்லா சீடர்களும் எல்லா குருமார்களுக்கும் ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கு. யாருமே இவர்கள் நல்லவர்களாக சித்தரிக்கப்படவில்லை. ஒரு நேரத்திலே கெட்டவர்களாக இருந்து நல்லவர்களாக மாறினவர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
நமது வாழ்க்கையும் அப்படியாகத்தான் இருக்கிறது. நம்ம ஒரு நேரத்துல எப்படி இருந்தோம்? சமூகத்தை விட்டு பிரிஞ்சு நம்ம ஆண்டவருடைய பார்வையில கெட்ட பிள்ளையா இருந்தோம். ஆண்டவருடைய சமூகத்துல வந்ததுக்கு அப்புறம் நல்ல பிள்ளையா இருக்கிறோம், நல்லதே பேசுகிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
உன்னோட வாயின் வார்த்தையிலிருந்து விழுகின்ற வார்த்தை நல்ல வார்த்தைகளா இருந்தால் அது யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை, தேவ வார்த்தை. நீ தூசணமா பேசுறப்ப அது யாருடைய வார்த்தை? சாத்தானின் வார்த்தை. உன்னுடைய பிளஸ் மைனஸ் உள்ள இருந்துகிட்டே இருக்கு. நீ யாரை உயர்த்துறை? தேவனை உயர்த்தும் பொழுது தேவன் உன்னை ஆட்டோமேட்டிக்காக உயர்த்துவார். நீ பிரேயரே பண்ண வேண்டியதில்லை. தேவநாமத்தை ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் நீர் உயர்த்த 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 தேவன் உயர் உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
மாதிரி நம்ம அந்த வசனத்தை கை கொண்டு பிரார்த்திப்போமானால் நாம் இந்த உலகத்திலே போற்றக்கூடிய பிள்ளையாக நாம் இருப்போம். அல்லேலூயா. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தை எடுத்துங்க. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
தேவன் தாம் செய்த
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி
தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம்
தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு
முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
ஓய்ந்திருந்தார்.
ஓய்ந்திருக்கிறார், ஓய்வா இருக்கிறார். இதுக்கு வந்து டிஃபரன்ஸ் பார்க்கணும் நம்ம. இப்ப ஒரு ஆள் இருந்துட்டோம், நம்ம என்ன சொல்றோம்? ரெஸ்ட் இன் பீஸ் சொல்றோம். அந்த அமைதியான சூழலுக்கு அவர் சென்று விட்டார். ஒருத்தவங்க வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. அவர் என்ன இருக்காரு? ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சு, அவருக்கு ஓய்வா இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு ஓய்வு கொடுத்திருக்கிறார். அதை நினைச்சு கதவை இழுத்து பூட்டிட்டு நம்ம பாட்டு தூங்க கூடாது. டெம்பரவரி தான் அது. ஓய்வுங்கிறது ஒரு டெம்பரவரி. வாக்கிங் போயிட்டே இருக்கோம், நடந்து போயிட்டே இருக்கிறோம், ஒரு இடத்துல டயர்ட் ஆயிடுது, காலை வலிக்குது, நம்ம என்ன பண்ணுவோம்? உட்கார்ந்து இருக்கிறோம், ஓய்வு. அதே மாதிரிதான் இந்த நாள் நம்மளுக்கு ஓய்வு நாள் தான். ஆனா அந்த மாதிரியான ஓய்வு கிடையாது. என்ன, நம்ம அன்றாட பணிகளை நம்ம செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அது மாதிரி நம்ம ஓய்வா இருக்கிறார், என்ன ஓய்வாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அதே மாதிரி தூக்கமும் அப்படிதான். தூக்கம் வந்து படுத்தமா கொஞ்ச நேரம் படுத்துட்டு எழுந்திரிச்சிடணும். ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் தூங்கணும்னு பாத்தீங்கன்னா சராசரி எட்டு மணி நேரம். ஆனா இப்ப எட்டு மணி நேரம் எல்லாம் கிடையாது. பத்து மணிக்கு படுத்தீங்கன்னா நீங்க ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டீங்கன்னா அதை ஜெபம் பண்ண முடியாது. இப்ப நான்லாம் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். அப்ப என்னுடைய தூக்கம் பத்து மணிக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், ஆறு மணி நேரம் தான் தூக்கம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் அப்படிதான். வேலைக்கு போறவங்களாம் இருக்காங்க. நான் சென்னையில இருந்தப்ப அங்குள்ள வாழ்க்கை வந்து பாக்குறதுக்கு வேணா ஷோவா இருக்கும். ஆனா அந்த ஒவ்வொரு மனிதர்களும் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். என்றால் வேலைக்கு போறாங்க, வேலைக்கு முடிச்சுட்டு அவங்க ஆறு மணிக்கு பஸ் பிடிச்சு, இப்ப ட்ரெயின்லாம் வந்துருச்சு, அதனால சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா பஸ் ரெண்டு பஸ் மாறி மூணு பஸ் மாறி ஒருத்தவங்க வந்து தன்னுடைய கூடுவாஞ்சேரி பகுதிக்கு இப்ப எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சு, அந்த பகுதிக்கு அவங்க வந்து சேர்றது நைட்டு ஒன்றரை மணி ஆகுது. ஒன்றரை மணிக்கு அவங்க சமைக்கிறாங்க. சமைச்சு சாப்பிட்டுட்டு விடிய காலம்புற ஆறு மணிக்கு ஏந்திரிச்சு ஓடுகிறார்கள். எவ்வளவு கொடுமையான அந்த வாழ்க்கை அது. ஆனா அவர்களும் அந்த ஞாயிற்றுக்கிழமை வருவதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தேவ சமூகத்திலே இணைந்து தேவனையும் அதே சமயத்திலே போற்றி கொண்டிருக்கிறார்கள். அவன் நினைச்சா எங்குமே போகாம கதவை சாத்தி போட்டு தூங்கலாம். இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறாங்க மக்களே. நான் போய் வந்து பாக்குறோம்ல, நான் உங்கள்கிட்ட கேட்டேன், என்னையா ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு போறீங்க? இல்ல தம்பி போய் தான் சமைக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா குறைவான சம்பளம், வழியில வர்ற வழியில அவங்க வந்து சாப்பிட்டு வந்துடலாம். ஒரு ஃபேமிலியா இருக்கிறப்ப ஒண்டி கட்டம்னா பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு வந்து வீட்டுல வந்து படுத்துருவான். ஆனா மனைவி இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, அவங்களாம் ஸ்கூல் போயிட்டு வந்துடுறாங்க. அந்த சமயத்துலயும் வந்து பசங்களை ஒன்றரை மணிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஏற்கனவே சமைச்சு வச்சு போனாலும் அது சூடான ஆகாரமாக இருக்காது. ஏன்னா உலகத்துல இப்படியும் மனிதர்கள் அந்த சிட்டி என்ற பகுதியில அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் இணைந்து அவர்கள் எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம அவர்களுடைய தேவையெல்லாம் ஆண்டவர் அனுதினமும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அங்கெல்லாம் இப்ப நம்ம போய் நம்ம மாதிரி ஸ்டைல் மக்களாங்க அங்க இருந்தோம்னா ஒரு நாள் கூட இருக்க முடியாது. முடியாது போயான்னு சொல்லிட்டு வேலையாவது அதாவதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துடுவோம். அது மாதிரி மக்கள் சமூகத்திலே மிகவும் கஷ்டப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது யாத்திராகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எடுத்துங்க. முப்பத்தொன்னுல பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் வாசிக்கணும். ஃபர்ஸ்ட் பதிமூணு வாசிங்க, ஒண்ணு ஒண்ணா நம்ம போவோம்.
நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி,
நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி,
நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும்,
நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும்,
உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலை தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும்.
பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி தலைமுறை தோறும் அல்லேலூயா. எதுக்கு அடையாளமா இருக்கும்?
சத்தியம்.
தலைமுறை தலைமுறைக்கும் அடையாளமா இருக்கும். நம்ம ப- பண்ற ஜெபிக்கின்ற ஜெபம், நம்ம வாழ்கின்ற ஜெபம், ஜெபத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.